ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசன வாசி.
மூன்று வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்யும் மூன்று மாத சங்காரமோ அல்லது மூன்று நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லையெங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
மூன்று வருஷத்து பஞ்சமோ ம் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயும். இப்போ கர்த்தருடைய பட்டயமா தூதனுடைய பட்டயமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும்னா பதினாறாவது வசனத்தை வாசி.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து,
கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அப்படின்னு இருக்கு. அன்னைக்கு என்ன வந்துச்சு எருசலேம்ல? பதினாலாவது வசன வாசிங்க.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார்.
அப்ப சிவப்பு குதிரைக்கான அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொள்ளை நோயை குறிக்கிறது. மிகப்பெரியதான கொள்ளை நோய் பூமி முழுக்க வரணும். இப்ப நல்லா கவனிங்க, வெளிப்படுத்துற சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனத்தை வாசி.
சிவப்பு குதிரைகளோவென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றித் திரியும்படி கேட்டுக்கொண்டன.
அதாவது சிவப்பு குதிரைனா கொள்ளை நோய். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தின்படி சிவப்பு குதிரைகளோ வென்றால் கொள்ளை நோயோ வென்றால். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். நீங்க வாசிச்ச மத்தேயு இருபத்தி நாலு மூணு இருக்குல்லையே ஆரம்பத்துல, உங்களுடைய வருகைக்கான அடையாளம் என்னன்னு, அதுல இயேசுக்கு சொன்ன அடையாளங்கள்ல ஏழு அடையாளங்கள்ல ஒண்ணு என்னது? கொள்ளை நோய். அவர் மிக முக்கியமா சொன்ன முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சயின்ஸ் சொல்லுவாங்க, அடையாளங்கள் சொல்லுவாங்க. அதுல அவர் சொன்னது கொள்ளை நோய். இப்ப வசனம் சொல்லுது சிவப்பு குதிரைகளோ வென்றால். சிவப்பு குதிரைனா வெளிப்படுத்தல் ஆறு நாலு படி கொள்ளை நோய். கொள்ளை நோய்களோ வென்றால், அந்த வசனத்தின்படி ஏழாவது வசனம், கொள்ளை நோய்களோ வென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டது. கொள்ளை நோய் என்ன கேட்குது? சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டது. அதற்கு அவர் போய் பூமியில் சுற்றி திரியுங்கள் என்றார். அப்படியே சுற்றி திரிந்தன. கொள்ளை நோயை பத்தி சொல்லுது, சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன அப்படின்னு இருக்கு. இந்த கொள்ளை நோய் எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எழுபதாவது வருஷம் தரியு அரசாண்ட ரெண்டாம் வருஷத்துல, அதாவது அவங்களுடைய தானே எழுபதாவது வருஷம் அப்படின்னு சொல்லப்படுது. நல்லா அந்த காரியங்களை கவனிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனா நமக்கு வந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். டிசம்பர் மாசம் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்சு உலகம் முழுக்க அந்த கொரோனாவானது வேர்ல்டு ஃபுல்லா போச்சு, பூமி முழுக்க போச்சு. ஏறக்குறைய நூத்தி எண்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேல போச்சு. கரெக்டா இது யாருடைய எழுபதாவது வருஷம்னு பாத்தீங்கன்னா இஸ்ரவேலுடைய எழுபது வருஷம் முடிஞ்சு எழுபத்தி ஓராவது வருஷத்துல இது தொடங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபது வருஷம் கணக்கு பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது தொடங்குச்சு. கரெக்டா இது எப்போ ஆரம்பிச்சிச்சு? தரியு அரசாண்ட ரெண்டாம் வருஷம். கரெக்டா கணக்கு பண்ணீங்கன்னா ட்ரம்ப் அரசாண்ட ரெண்டாவது வருஷம். மிக துல்லியமாக இந்த தீர்க்க தரிசன வசனம் அப்படியே நிறைவேறுச்சு. இன்னும் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு, ஆனா இந்த அளவுல நான் மட்டும் இதை சொல்லிட்டு போறேன். இந்த கொள்ளை நோயானது சிவப்பு குதிரையானது பூமியில சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன. இதுதான் நாம கரெக்டா எழுபது வருஷம் கழிச்சு நம்ம ஏன் சிவப்பு குதிரையில ஆரம்பிக்கிறோம்னா அந்த சகரியாவின் புஸ்தகம் சிவப்பு குதிரையில தான் ஆரம்பிக்குது.
இது முடிஞ்சு எழுபத்தி ஓராவது வருஷத்துல இது ஆரம்பிக்கணும். மிகச்சரியாக இந்த கொள்ளை நோய் பூமி முழுக்க சுற்றி திரிஞ்சது. ஆண்டவர் சொன்னபடி சுற்றி திரிஞ்சுக்கிட்டே இருக்கு, இன்னும் இருக்கு. அடுத்தடுத்த வேரியேஷன் வேரியேட்டம் வந்துட்டே இருக்குது, அடுத்தடுத்த கொள்ளை நோய்கள் போயிட்டே இருக்கு. இப்போ நீங்க கேட்டு பாருங்க, எந்த ஒரு பொருளாதார நிபுணர், எக்கனாமிஸ்டா இருக்கட்டும், அல்லது மருத்துவர்களாக இருக்கட்டும், அல்லது கிளைமேட் ஆராதகர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரையும் கேட்டு பாருங்க, கொரோனாவுக்கு முன்னாடி கொரோனாவுக்கு பின்னாடிம்பாங்க. கொரோனாக்கு அப்புறம் வேர்ல்டு என்ன ஆயிருச்சு, வேற கோணத்துக்கு போயிருச்சு. பொருளாதாரமா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், கரெக்டா இஸ்ரவேலுடைய எழுபதாவது வருஷம், நம்ம கொரோனான்னு சொல்றோம், ஆனா சொல்ல வேண்டியது என்னன்னா, கரெக்டா இஸ்ரவேலுடைய எழுபது வருஷம் கழிச்சு பூமி வந்து வேறொரு இடத்துக்கு போயிருச்சு, வேற விதமான பரிமா ஒரு வேற இடத்துக்கு போயிருக்கு. இப்போ நம்ம அந்த காலகட்டத்தினுடைய மிக முக்கியமான இடத்துல நம்ம நின்றுகிட்டு இருக்கிறோம். அதுல சிவப்பு குதிரையை நம்ம சந்திச்சிருக்கிறோம். அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி மிகப்பெரியதான பூமியில் உள்ளவர்கள், அந்த ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. அப்போ கொரோனா வந்தோடைய விதத்தை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க மறந்துருக்க மாட்டீங்க, குவாரண்டைனுங்கிற மறந்துருக்க மாட்டீங்க, அல்லது வந்துட்டு தனித்திரு விழித்திரு விலகிரு மறந்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ஏன் சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கொரோனாவானது ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு பரவுச்சு, ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இது மிகச்சரியாக பூமி முழுக்க வந்துச்சு, ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக வந்துச்சு. அதுலயும் பர்டிகுலரா ஒரு வார்த்தை, ரொம்ப பர்டிகுலரா சொல்லப்படுற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அது மரணத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு இருக்குது. பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இந்த கொள்ளை நோய் மட்டும்தான் உலகம் முழுக்க இந்த குறிப்பிட்ட காலகட்டம் எழுபது வருஷம் கழிச்சு வேர்ல்டு வைடு அத்தனை பேருக்கும் மரணத்தை, எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போச்சோ எல்லா நாட்டுக்கும் மரணத்தை கொண்டு வந்துச்சு. ஆண்டவர் சொன்னபடி அப்படியே துல்லியமான தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சு. இதுல இதை தியானிக்கும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு சொன்ன ஒரு காட்டின ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேதாகமத்துல மிக முக்கியமான வாதைகளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு மூணரை வருஷம் மூணரை வருஷம் வந்துகிட்டே இருக்கும். பனியும் மழையும் பெய்யாதபடிக்கு மூணரை வருஷம், மூணரை நாள், அப்புறம் அந்த வாரம் பாதி சென்ற பின்பு ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும், ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு போகும்படி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாள், இது எல்லாமே த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸை குறிக்கும். அத்தனையுமே எதை குறிக்கும்? மூணரை வருஷ கணக்கை குறிக்கும். நீங்கள் அறிந்திருக்கிறபடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கொரோனாவுடையதான எமர்ஜென்சி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொரோனாவுடைய எமர்ஜென்சி டைம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா சரியாக மூணரை வருஷம் இருக்கும். இது கொரோனா வந்ததுக்கான W H O உடைய ரிப்போர்ட். எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் முடிவுக்கு வந்தது. சரியா மூணு வருஷம் ஆறு மாசம், மூணரை வருஷம் எமர்ஜென்சி பீரியடாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டு அதற்கு பிறகுதான் மாஸ்க் வேணாம், அப்புறம் இந்த சர்டிபிகேட் என்ன சொல்லுவாங்க, வேக்சின் சர்டிபிகேட் வேண்டாம் எல்லாம் சொல்லி நார்மலா நாம இருக்கலாங்கிற அனௌன்ஸ்மெண்ட் W H O கொடுத்தது. சரியா மூணு வருஷம் கழிச்சு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். வேதத்தில் சொன்னபடியே மிக துல்லியமாக ஒரு வாதை நம் காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக எழுத்துக்கு எழுத்து தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அடையாளம். என்ன அடையாளம்? நம் காலத்தில் நடக்கும் என்பதற்கான அடையாளம். இத்தனை துல்லியமாக இன்னும் நீங்க அதை அப்படியே நீங்க சகரியாவையும் வெளிப்படுத்தலையும் தியானிக்க தியானிக்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா மாத கணக்குல இருந்து நாள் கணக்கு வரைக்கும் ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார். ஒவ்வொன்றத்தையும் தெளிவாக கொடுத்திருக்கிறார். இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம் மிக முக்கியமான ஒரு ஒரு வாதையை கடந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நம் காலத்துல ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறி இருக்கிறது. ஆண்டவர் சொன்னபடி நிறைவேறி இருக்கிறது. இப்ப நாம இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்? நான் எப்பவும் சொல்றேன், இவ்வளோ தெளிவா இந்த வசனத்தை இப்ப பகுத்து படிக்கிறோம்ல, இந்த அளவுக்கு கொரோனா வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் ஒண்ணு மட்டும் சொன்னாரு, கொள்ளை நோய் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. பைபிள்ல வந்து சொல்லியிருக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையில அடையாளம் என்னன்னா கொள்ளை நோயின்னு. அப்ப W H O ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது, ஒரு கொள்ளை நோய் வரும்னு சொல்லி. இதான் அவங்க கொடுத்த ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்டின் படி ஒரு மிகப்பெரிய கொள்ளை நோய் வரணும். இங்க பாருங்க,
வரலாற்றில் இதுவரை வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்ததான ஒரு வீடியோ. W H O உடைய ரிப்போர்ட்டை அடிப்படையாக கொண்டு உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் அவர்கள் சொல்லி அந்தந்த நாடுகள் தங்கள் மக்களுக்கு ஒரு எச்சரிப்பை, காஷனை கொடுத்தாங்க. இப்ப நம்ம நாட்டிலையும் அது எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த மொழியில கொடுக்கப்பட்டு டிவியில இப்படிப்பட்ட காரியங்கள் வந்துச்சு. இப்போ இதை வரபோது ஆண்டவர் எங்களுக்கு ஒரு காரியம் உணர்த்தினாரு, ஒரு கொள்ளை நோய் வரப்போது. இது வேதத்துல இயேசு. அப்ப எங்களுக்கு இந்த சகரியா புஸ்தகத்துக்கும் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கும் உள்ள எந்த தொடர்பும் தெரியாது. ஒரு காரியத்தை மட்டும் ஆவியானவர் உணர்த்தினார். மத்தேயு இருபத்தி நாலுல இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளம் கொள்ளை நோயின்னு இருக்கு. இப்போ இவங்க ஒரு கொள்ளை நோய் சொல்றாங்க, இதுதான் அந்த கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லி இயேசு சொன்ன மென்ஷன் பண்ண மிக முக்கியமான ஒரு கொள்ளை நோயின்னு சொல்லி.
அப்ப எங்களுக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் விசுவாசம், பைபிள் சொல்லியிருக்கு, ஆண்டவர் சொல்லியிருக்காரு, கொள்ளை நோயின்னு சொல்லி எடுக்கிறோம். அப்ப நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி கொள்ளை நோய் வந்திருக்குது, அந்த கொள்ளை நோயெல்லாம் சொல்லாம இதுதான் எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று அதிகாரங்களை முடிச்சு நான் ஏழாம் அதிகாரத்துல சபை பரலோகத்தில் இருக்கு, அதுக்கு முன்னாடி இது நடக்கணும்னு இருக்கு. அப்ப அது கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய சம்பவம். ஏன்னா மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல சபையை பார்த்து கதவை தட்டுறாரு. ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சபை பரலோகத்தில் இருக்கு. அந்த சபை காலத்தினுடைய முடிவுக்கும் சபை பரலோகத்துக்கு போறதுக்கும் முன்னாடி நடக்கணும், நடுவுல நடக்கணும் இந்த சம்பவம். அதை மட்டும் ஆண்டவர் உணர்த்துறார். அப்போ இதை யார் சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது, ஆறாம் அதிகாரம் இப்ப நடக்காது, அந்த முத்திரையெல்லாம் உடைக்க மாட்டாங்க, இப்படி நிறைய காரியம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு வசனத்தை ஆண்டவர் எங்களுக்கு உணர்த்தினார் வாசிக்கும் போது. ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசி. ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும்
தங்கள் தேவனாகிய கர்த்தரை தங்கள் ராஜாவாகிய தாவீதையும்
தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் ம்
கடைசி நாட்கள் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிகையாய் வருவார்கள்.
ம் கடைசி நாட்களில் அஞ்சிக்கையாய் வருவார்கள். இந்த கடைசி நாட்கள்ல வருவாங்கன்ற வசனத்தை கர்த்தர் உணர்த்திட்டு சொன்னாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்ப திரும்பி வர்றாங்களோ அதற்கு பிறகு இது நடக்கணும்னு சொன்னார். ஏன்னா அப்பதான் அது கடைசி காலம். ஏழாவது சபையின் காலம் என்பது கடைசி காலம். அத்திமரம் துளிர்க்கிறது என்பது கடைசி காலம். சோ இஸ்ரவேல் வந்த பிறகு ஆறாம் அதிகாரம் நடக்கணும் அப்படின்னு மட்டும் உணர்த்தினார். இதையும் போய் அதுக்கப்புறம் சொல்றோம், ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம், இந்த மாதிரி கடைசி காலத்துல நடக்கும், ஆண்டவர் சொன்னபடி கொள்ளை நோய் வரப்போகுது, கொரோனா வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து சொல்றோம். அப்போ ஒரு கூட்டம் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் நடக்காது, சும்மா இவர் பழைய ஏற்பாட்டை வச்சுக்கிட்டு கதை விட்டுக்கிட்டு இருக்காரு இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கொள்ளை நோய் வரப்போது வரப்போது ஆண்டவர் சொன்னது, WHO சொன்ன ரிப்போர்ட்டு, இதை வச்சுக்கிட்டு மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்பதான் ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றார், நாலாவது வசனத்தை. அதை எடுத்து நாலாம் அதிகாரத்தை அந்த நாலாவது வசனத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பட்டயம் அப்படின்னா கொள்ளை நோய் இதெல்லாம் சொல்லும் போது திருப்பி என்ன சொல்றாங்க, அதெல்லாம் ஆறாம் அதிகாரம் இப்ப நடக்காதுங்க, அதெல்லாம் நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், அதெல்லாம் வருகைக்கு பின்னாடி தான் வரும். அப்படி ஒரு கூட்டம், ஒரு நிர்விசானம். அப்புறம் ஆண்டவர் சகரியாவின் புஸ்தகத்தை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சார். எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த எழுபது வருஷ கணக்கையும் அதோடு கூட நடக்கக்கூடிய சம்பவங்கள், எருசலேம் சம்பவங்கள், இது மட்டும் இல்ல, திருப்பியும் சொல்றேன், இதோட இன்னும் ஒட்டி நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் மொத்தமா கம்பேர் பண்ணி இயேசு சொல்லும் போது மிக தெளிவாக இந்த கொள்ளை நோய் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம் என்பது வெளிப்படுத்தின விசேஷம் சிவப்பு குதிரை, சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனமோ, சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனமும் மிக துல்லியமாய் நம் காலத்துல கடந்து போன கொள்ளை நோய் என்பதற்கான ஆதாரம் இருந்துச்சு.
இப்போ அது இப்போ உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, இது இப்போ நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை நாங்க அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொல்லும் பொழுது அது விசுவாசத்தின் அடிப்படை. ஏன்னா ஆண்டவர் வசனத்துல சொன்னாரு, நாங்க அதை கொண்டு போய் பேசணும். ஆனா இப்போ அதுக்கான வசனத்துல இருந்தே எல்லா ப்ரூஃபும் இருக்கு. நம் மிக மிக முக்கியமாக ஒரு காரியத்தை நாம் கடந்து போயிருக்கிறோம், கொள்ளை நோயை கடந்து போயிருக்கிறோம். ஏறக்குறைய ரெண்டு கோடி பேர் உலகளாவிய இறந்து போனதாக, மரணமடைந்ததாக டபிள்யூ எச் ஓ சொல்லுது, உலக சுகாதார மையம். ஏறக்குறைய ரெண்டு பேர், ரெண்டு கோடி பேர். ஆனா நம்முடைய பேப்பர்ல, இந்தியாவில் வந்த பேப்பர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அல்லது சொன்ன கணக்கை விட எட்டு மடங்கு அதிகமாக செத்து இருக்கிறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்றாங்க. என்ன சொன்னாங்களோ செத்துட்டாங்கன்னு சொல்லி அதை விட எட்டு மடங்கு அதிகமாக செத்து இருக்கிறாங்கன்றாங்க. அது எப்படியோ, யார் எப்படியோ, ஆனால் ஒரு மிகப்பெரியதான உயிர் சேதம் அல்லது மிகப்பெரியதான ஒரு வாதை நம் கண்களுக்கு முன்பாக நடந்துச்சு. நாம கிராஸ் பண்ணி வந்தோம். சரியா மூணரை வருஷம் கிராஸ் பண்ணோம். நம்ம யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு எருசலேம்ல ஒரு எழுபதாயிரம் பேர், அன்னைக்கு நினிவேல ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர். சொல்லும் பொழுதே ஆண்டவர் பதபதைக்கிறார், இவ்வளவு பேர் இருக்கிறாங்கப்பா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் அப்படிங்கிறார். ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அவ்வளவு பத பரத ஆண்டவர் பரிதவிச்சிருப்பாருன்னா, இப்போ கொரோனால செத்து போனது ரெண்டு கோடி பேர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் அன்னைக்கு மனஸ்தாபப்பட்டவர், பதபதச்சவர் இன்னைக்கும் அப்படிதான் இருப்பார். இன்னைக்கும் யோசிச்சிருப்பார், இந்த ரெண்டு கோடியில எத்தனை நரகத்துக்கு போயிருக்கோம், எத்தனை பரதீசிக்கு போயிருக்கோம், எத்தனை பேர் தேவனை அறியாம இருந்திருப்பாங்க. ஆனா இதை எதை பத்தினதான கவலையும் எதுவுமே சபைக்கு இல்லை. சபைனா நமக்கு நமக்கு எதுவுமே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, கொரோனா வந்தபோது நம்ம சாவாம இருந்தா சரி, சோத்திரம், பிரைஸ் the Lord, அல்லேலூயா. அதுல நம்ம என்ன சொல்லுவோம், சாட்சி என்ன சொல்லுவோம், கர்த்தருடைய பெரிய கிருபையில பக்கத்து வீட்டுல செத்தான், இந்த வீட்டுல செத்தான், நாங்க மட்டும் சாவல. இது வந்து கரெக்டா? நம்ம சாவலைங்கிறது நல்ல சந்தோஷமான விஷயம்தான். பக்கத்துல ஒருத்தன் செத்துட்டானே, அவன் கர்த்தருக்குள்ள செத்தானா கர்த்தருக்கு வெளியே செத்தானா? இந்த கேள்வி வந்துச்சா நம்ம என்னைக்காவது யோசிக்கிறோமா? ஒரு பெரிய பரிசுத்தவான் கார் ஆக்சிடென்ட்ல மோதிருச்சு, சாக போறார், கர்த்தருக்குள்ள நித்திரை அடைய போறார். லாஸ்ட் மினிட் தூக்குறாங்க அவரை. தூக்கும் போது அவர் கேட்ட கடைசி கேள்வி என்ன தெரியுமா? எதிரில் ஆக்சிடென்ட் ஆச்சு, எதிரில் ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த டிரைவருக்கு என்னாச்சு, உயிரோடு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டாராம். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நான் செத்தா பரவாயில்ல, நான் எங்க போயிடுவேன்? பரதீசிக்கு போயிடுவேன், பரலோகத்துக்கு போயிடுவேன். நம்ம கணக்கு, உங்க கணக்குக்கு பரதீசிக்கு போயிடுவேன். ஆனால் எதிரில் இருக்கிறவன் ஒருவேளை தேவனை அறியாதவனாக இருந்தால் எங்கே போவான்? அந்த மர மரணிக்கும் தருவாயில கூட அந்த பரிசுத்தவானுக்கு இன்னொரு ஆத்மா மேல என்ன இருக்கு? ஒரு பாரம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு நமக்கு அந்த பாரம் இருக்கா? நம்மளை பொறுத்த வரைக்கும் சாட்சி என்ன? எல்லாம் செத்தா நான் பொழைச்சேன். ஐசியூல பாத்தீங்கன்னா டெய்லி ஒருத்தர் செத்தாங்க, நான் மட்டும் கர்த்தர் என்ன கிருபையா காப்பாத்தினாரு. அப்போ நமக்கு மட்டும் அவர் கர்த்தர், அவனுக்கு யாரு?
அவனை ஏன் காப்பாத்தல? அவனுக்கு தேவனை தெரியல, ரைட், ஓகே. அவனை சொல்ல வேண்டியது யாரு? நமக்கு இன்னும் அந்த அந்த ஆத்ம பாரம் தேவன் சொன்ன இடத்துக்கு வரவே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு குறுகிய வட்டம், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியம். எங்களுக்கு ஆண்டவர் சொன்னார் கொரோனா நேரத்தில், எங்களுக்கு கொரோனாக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கொண்டு போய் எல்லாருக்கும் சொல்லும் பொழுது அப்பவும் இப்படிதான் ஓட விடுவார். அந்த இடத்துக்கு இந்த கர்த்தருடைய பெரிய கிருபையில எப்படியும் ஒரு வாரம் எந்த இடத்துலயாவது போய் சொல்றதுக்கு ஆண்டவர் கிருபை தருவார். கடைசியா கர்நாடகாவில் தான் நாங்கள் இது கொடுக்குறோம், மெசேஜ் கொடுக்குறோம். லாக்டவுன் போட்டாங்க, அடிச்சு பிடிச்சி கார் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வரோம். அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியாது, மினிஸ்ட்ரி பண்ண முடியாது. நான் ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு வழியை ஓப்பன் பண்ணி தருவேன் அப்படின்னு. வழி ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. கொரோனா நேரத்தில் எல்லா நாளும் இந்த செய்திகளை சொல்வதற்கு கர்த்தர் கிருபை தந்தார். நான் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு வாஞ்சை சொல்லணும்னு வந்துருச்சுன்னா உலகமே கதவு அடைக்கப்பட்டிருந்தாலும் நமக்கு கதவை திறப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம அந்த விருப்பம் இல்லாதவங்க, அதான் இங்க முக்கியமே. நமக்கு அந்த இஷ்டம் இஷ்டம் இல்லை போய் சொல்லணும், இன்னொருத்தனை காப்பாற்றணும். நம்ம வீட்டில் மரணம் வராம இருந்தா சரி, ஸ்தோத்திரம். ஏன் வெளியே போயிட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வாய்ப்பு இருக்கு, கொரோனா தொத்துவதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கொரோனா பீரியட் ஃபுல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் வெளியே தான் போனோம். எங்ககிட்ட கேமரா கிடையாது. இங்க வருவோம், இங்க பாஸ்டர் கேமரா வாங்கியிருந்தாங்க, அது ஒரு பெரிய மிராக்கிள். கொரோனாக்கு முன்னாடி பாஸ்டர் வந்து கேமரா வாங்க போறேன்றாங்க எங்கிட்ட. அப்பவே சில அது சில லட்சம் எங்கிட்ட சொல்றாங்க, அண்ணா இந்த மாதிரி நான் கேமரா வாங்கலான்னு இருக்கிறேனே அப்படின்னு. நான் அவர்கிட்ட சொல்றேன், ஏன் பாஸ்டர் இந்த தேவை உள்ள நேரத்தில் இந்த கேமரா வாங்கணுமா, எதுக்கு பாஸ்டர் இப்போ வாங்கணும் அப்படின்னு ஒன்று. சரிங்க அண்ணே அப்படின்ட்டு போயிட்டு வாங்கிட்டாரு. வாங்கிட்டு வந்துட்டு சொன்னார், அண்ணே வாங்கிட்டேனே அப்படின்னாரு. அவர் எப்பவுமே சில விஷயங்களை கன்சல்ட் பண்ணுவார், டிசிஷன் அவர் தான் எடுப்பார். டிசிஷன் நம்மகிட்ட எப்பவுமே கொடுக்க மாட்டார், கன்சல்ட் மட்டும் தான் அவர் பண்ணுவார். ஆனால் அதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன், எல்லார்கிட்டையும் கேட்கணும், முடிவு நம்ம தான் எடுக்கணும். அது ஒரு நல்ல பழக்கம் அது. ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் கெட்ட பேர் சம்பாதிப்பீங்க, அந்த ஆள் எது சொன்னாலும் கேட்க மாட்டான்டா அப்படின்னு ஒரு கெட்ட பேர் சம்பாதிப்பீங்க. அப்படி தான் பாஸ்டர் வாங்கிட்டாரு. வாங்கினோடனே நான் நினச்சிக்கிட்டேன், இவர் சு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார், வாங்கிட்டாருன்னு. ஆனால் கொரோனா நேரத்தில் ரெண்டு சபையில் வச்சு கத்தர் எடுக்கிறதுக்கு கிருபை தந்தார். ஒன்று ஆலப்பாக்கத்தில் மாரநாதா சர்ச்சு, இன்னொன்று இங்கே. ரெண்டு இடத்துல தான் நாங்கள் ரெண்டு பேர் எடுத்து, இத்தனைக்கும் எங்கிட்ட கேமரா கிடையாது, எடிட்டிங் சூட்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இங்கே கேமரா வச்சு எடுப்போம், ஆலப்பாக்கத்தில் ஃபோன் வச்சு எடுப்போம், ஃபோனை வச்சு எடுப்போம். அப்பெல்லாம் எந்த விதமான டெக்னாலஜியும் எங்கிட்ட கிடையாது. அதில் ஒருத்தர் வேற யூடியூப் ஃபேஸ்புக்கில் பேசுகிறாரு, அவர்கிட்ட பெரிய செட்டப் வச்சிருக்காருங்கன்னு. ஒரு செட்டப்பும் கிடையாது, நம்ம ஒரு ஆள் தான் செட்டப்பு.
அவ்வளோதான். வெறும் நாங்கள். ஆனால் கர்த்தர் எனக்கு அந்த நேரத்தில் ஆட்களை கொடுத்தார். சில நல்ல, இப்போ இவரும் அண்ணன் தான் கூப்பிடுவார், அந்த பாஸ்டர் அண்ணன் தான் கூப்பிடுவார், ரெண்டு பேரும் தான். அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுக்க வந்துட்டு போனோம். டெய்லி வெளியே வந்துட்டு போனோம். வந்துட்டு போனோம்னா வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வெளியே போயிட்டு போயிட்டு வரீங்க, கொரோனாவை கொண்டாந்துற போறீங்க அப்படிம்பாங்க. அவங்க பயம் அவங்களுக்கு, நம்ம பயம். இப்போ நம்மள ஆண்டவர் போக சொல்றாரு, நம்மள ஒரு நாள் கொரோனா தோ. எனக்கு விசுவாசம் எங்கே வந்துச்சு தெரியுமா? நான் ஷூட்டிங் எடுக்க ஆலப்பாக்கத்துக்கு போனேன். போனால் ரோட்லையே ஒரு முப்பது இருபது பேர் உட்காந்து ஆஸ் யூஷுவல் டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. எனக்கு இது பாகிஸ்தானா, நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கோமா, இந்த ஜனம் வேறே ஜனமாக இருக்கு, ஏன் இப்படி உட்காந்துருக்காங்க, ஒன்றுமே புரியல. அப்புறம் அந்த பாஸ்டர்கிட்ட கேட்டேன், ஏன் இவங்கெல்லாம் இப்படி பாஸ்டர் மாஸ்க்கும் போடல இப்படி உட்காந்துருக்காங்களே அப்படின்னா, நீங்களே கேளுங்கண்ணே என்னாரு. அப்புறம் அவங்க ஒருத்தர் மனுஷன் உட்காந்துட்டார். அவரை கேட்டேன், ஏங்க மாஸ்கெல்லாம் போடலையான்னு. அதெல்லாம் வராதுங்க அப்படின்னாரு. சரி, இப்போ விசுவாசத்தை அந்த ஆள் தான் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. நம்ம அதாவது ப்ரிகாஷனாக இருக்க தப்பு இல்லை. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் மாஸ்க் போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அவனுக்கு ஒரு தைரியம் இருக்குல்ல, நீங்கள் வேணா அந்த குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லிக்கிங்க, அப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு விசுவாசம், அதெல்லாம் வர வரல, அந்த பகுதிக்கு வரல. எல்லா எல்லா தெருவையும் லாக் பண்ணிட்டாங்க அப்பெல்லாம் உள்ளே வர விடாம. அந்த ஒரு தெரு மட்டும் ஓப்பன், அது நமக்காக. அங்கே தான் வீடியோ இருக்குது, வேற இடத்துல எடுக்கணும். ஸோ வந்து வந்து போவோம். அதுக்கு நடுவில் ஒரு நாள் ஒருத்தர் திடீர்னு வந்து ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா இவருக்கு கொஞ்சம் ஜோம் பண்ணுங்கய்யா, உடம்பு சரியில்லைன்னாங்க. கையை வச்சுட்டு கேட்டேன், என்னான்னு கேட்டேன். இந்த கொரோனாவான்னாங்க. நடந்த சம்பவம் அது. இப்போ கையை எடுக்கிறதா வைக்கிறதா, வைய வச்சு வச்ச பிறகு அவரும் மாஸ்க் போடல, நானும் போடல. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கையை வச்ச பிறகு அவர் சொன்னார், அதுவும் அவரு சொல்ல, அந்த அம்மா தான் சொன்னாங்க. நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு. அவர் கொரோனா ஐயா, நீ ஜோமனியா சரிதான், ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஆனால் கர்த்தருடைய கிருபை, ஜோமனியாச்சு, அவருக்கு சுகமாச்சோ இல்லையோ, எனக்கு வரல. நான் உங்களை மாதிரி தானே. கவனிச்சுக்கொள்ளுங்க, நமக்கு ஆண்டவர் பாதுகாப்பு தரார், எல்லாம் செய்கிறார். ஆனால் நாம் என்னைக்காவது இந்த காரியத்தை யோசிச்சிருக்கிறோமா? அந்த நேரத்தில் தான் கர்த்தர் வெளியே கொண்டு போனார். வெளியே கொண்டு போய் வீடியோ எடுக்க வச்சார். டெய்லி வெளியே போவோம், டெய்லி போய் வீடியோ எடுப்போம், வருவோம், வீட்டுக்கு போவோம். ஒரு நாளும் பாதிக்கப்பட விடவில்லை கர்த்தர். இப்பவும் சொல்றேன், கர்த்தர் உங்களையும் என்னையும் பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்கிறார். மாற்று கருத்து இல்லை. ஆனா உங்களுக்கும் எனக்கும் அதல்ல, அதையும் தாண்டி இன்னொரு வேலை வச்சிருக்கிறார். நாம அந்த இந்த ஆத்மா பாரம்ங்கிறது கிறிஸ்தவனை தவிர உலகத்துல வேற எவனுக்கும் வராது. இப்பவும் சொல்றேன், ஏன்னா அது கிறிஸ்துவினாலே நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஆத்ம பாரம் இல்லாமல் ஒரு கிறிஸ்தவன் இருக்கிறான் என்றால் அவன் ரட்சிப்புல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களுக்குள்ள, உங்க ஆத்மாக்குள்ள ஆத்ம பாரம் தானாய் வரும். அது கிறிஸ்துவினாலே ஊற்றப்படுகிறது. அந்த ரட்சிப்பு அனுபவம் வந்து அது வந்துடும். எப்போ உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் ஆத்மா நரகத்துக்கு போறதை பத்தி கவலை இல்லையோ, ஆட்டோமேட்டிக்காக உங்க ரட்சிப்புல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.